Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல், சமூக, சர்வதேச பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
சர்வதேச பகுப்பாய்வாளர் அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கி ஒரு சர்வதேச செய்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக நிறைய சொல்லியிருக்கோம், நீங்கள் நம்ம இதிலே பேட்டி கொடுத்துருக்கீங்க. திருப்பி திருப்பி ஏன் சார் trump சொல்கிறாங்க? அது என்னது, நம்ம நாட்டு அரசியல் எவ்வளவோ பரவாயில்ல போல இருக்கே. ஏன்னா trump அப்படிங்கிறவர் வந்து நமக்கு இந்தியாவில் வந்து ஒரு பிரதமர் மாதிரி, 100 மடங்கு ஜாஸ்தி.
இந்திய பிரதமரோட 100 மடங்கு ஜாஸ்தி.
அசால்ட்டாக அவரை சுட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவரும் ஹீரோ கரெக்டாக அந்த சுட வரும்போது அப்படி விலகுவாங்கல்ல, அது மாதிரி கரெக்டாக விலகி தன்னை உயிர் காப்பாற்றாங்க. தமிழ் சினிமா ஹீரோக்கெல்லாம் கரெக்டாக நெட்டிக்கு வந்து அப்படி விலகிடுவாங்க. அது மாதிரி அவரும் காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறார். என்ன சார் நடக்குது?
அதாவது இதை ரெண்டு விதமாக மக்கள் பார்ப்பாங்க.
ம்.
ஒன்று வந்து என்னன்னா, trump செட்டப் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறாருன்னு ஒன்று.
ஓ, வாய்ப்பு இருக்கு.
இன்னொரு விதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரம்ப்பை யாரோ டார்கெட் போடுறாங்களா அப்படின்னு. இந்த ரெண்டுக்குமே காரணம் இருக்குது. ரெண்டுக்கான காரணமும் இருக்குது. என்ன காரணம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, trump வந்து ஒரு மல்டி மில்லியனர். அது ட்ரம்ப்கிட்ட இல்லாததே கிடையாது. அவர் ஜனாதிபதியாக தான் அதெல்லாம் அனுபவிக்கணும்னு கிடையாது. ஜனாதிபதி ஆனப்போ கூட சொந்த விமான ஏர்ஃபோர்ஸ் ஒன்றுன்னு ஒரு விமானம் இருக்கும். அதில் எல்லா வசதியும் இருக்கும். வேர்ல்டில் நம்பர் 1 அதை தான் பில்டப் கொடுத்து சொல்லுவாங்க. ஆனால் அது நம்பர் 1 இல்லை, ரஷ்யன் பிரசிடென்ட் வச்சுருக்க விமானம் தான் நம்பர் 1 அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து அந்த பிரசிடென்ட் ட்ராவல் பண்ணுற விமானத்தில் ஏவுகணையை எடுத்து செல்லக்கூடிய ஒரு வசதிகள்லாம், இந்த ஏவுகணை தாக்குதலை முறியடிக்கக்கூடிய இதெல்லாம் பண்ணது.
ம்.
ஆனால் அமெரிக்கா நம்பர் 1 பீலா பில்டப்பு எப்பயும் வழக்கம் போல் இருக்கிறது தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ட்ரம்ப்போட இது என்ன இது அப்படின்னா, முதல்ல வந்து இப்போ முனியாண்டி விலாசில் தோசை சுடுற மாதிரி சுட்டுக்கிட்டு இருக்காங்க ட்ரம்ப்பை.
ஆமா, எனக்கு நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்னடா இப்படி சுடுவாங்களடா.
ஆமாம், முன்னாள் அதிபர் வரப்போகிற அதிபராக போகிற.
முன்னாள் அதிபர், அதிபராக வாய்ப்பு இருப்பவர்.
இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல வந்து என்னென்னா, பென்சில்வேனியான்னு ஒரு ஸ்டேட்டு.
ம்
இப்போ நம்ம இதில் இப்போ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அப்படின்ற மாதிரி 50 மாநிலத்தில் மாகாணத்தில் பென்சில்வேனியான்னு ஒரு மாகாணம்.
ம். அது மாதிரி ஒரு மாநிலம், மாகாணம்.
அந்த பென்சில்வேனியாவில் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தார். ஓப்பன் ஸ்பேஸில் பேசுகிறாரு. பேசும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஷெட்டு மாதிரி ஒரு வீடு. அங்கே எப்படியுமே மேக்ஸிமம் இந்த நம்ம ஊரில் இருக்க வீடு மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா ஒரு தனி வீடாக இருக்கும். அதில் வந்து இந்த ஷெட்டு தான் போட்டிருப்பாங்க. ஸோ பல இடங்களில் ஷெட்டு தான் மேலே போட்டிருப்பான். டெம்ப்ரவரி ஹவுஸ் மாதிரி தான் இருக்கும், உடன் ஹவுஸ் மாதிரி. அது மேலே ஒருத்தன் ஏறி தூரத்தில் இருந்து, விஜயகாந்த் படத்தில் கூட இப்படிலாம் நடக்காது கேவலமாக.
ம் ம் ம்
ஸோ மேலே ஏறி சுற்றிலும் எதுவுமே கிடையாது, கிரவுண்டு. ஏன்னா அதில் தூரத்தில் ஒரு 100 மீட்டரில் ஒரு வீடு. அந்த வீட்டு மேலே ஏறி ஒருத்தன் ஸ்னைப்பரில் சுடுறான்.
ம்
ஸ்னைப்பர்னால் சத்தம் வராத ஷார்ப்பாக சுடக்கூடிய ஒரு வகை துப்பாக்கி அது. ஏன்னா வந்து துப்பாக்கி ரவைகள் வந்து இந்த மாதிரி தடியாலாம் இருக்காது, ஷார்ப்பாக இருக்கும். அடிச்சுன்னா ஓட்டை போட்டு போயிடும்.
ம்
ஸோ அதுதான் ஸ்னைப்பர்ன்றது எளிமையாக புரியுறதுக்காக நான் அதை சொல்கிறேன்.
ம் ம்
ஸோ அப்போ வந்து என்னென்னா, உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே வந்து ரெண்டு அமைப்பு இருக்குது. ஒன்று வந்து சிஏஏ வந்து சர்வதேச உளவு அமைப்பு அது. ஏன்னா இன்னொன்று வந்து FBI. எஃபிஐன்றது நம்ம போலீஸ் மாதிரி. நம்ம இதில் போலீஸ் இருக்குது. ஏர்போர்ட்டில் போனீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்னு ஒருத்தன் இருப்பான். பார்டரில் போனால் பார்டர் செக்யூரிட்டி பிஎஸ்எஃப்னு ஒன்று இருக்கும். இந்த மாதிரி 10 7 ஏகப்பட்டது இருக்குது நம்ம நாட்டில். அது மாதிரி அங்கே வந்து FBI அப்படின்னா ஃபெடரல் போலீஸு, அது வந்து அதை காவல்துறை, சரியா? இன்னொன்று வந்து சிஐஏன்றது இன்டர்நேஷ்னல் லெவலில் உள்ள உளவு பார்க்கக்கூடியது. ஸோ இவங்க எல்லாமே இருக்குது, இதெல்லாம் வேர்ல்டில் நம்பர் 1 அப்படி இப்படின்னு பீலா விட்டுக்கிட்டு இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பென்சில்வேனியாவில் ஒரு பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு பையன் சுடுறான்.
ம்
அந்த சுடுறான் ஒருத்தன், அவனை வந்து இவங்க சுட்டு கொன்றுறாங்க. இது வந்து அமெரிக்காவில் இன்றைக்கி நேற்று நடக்கிறது கிடையாது.
ம்
அவங்க எப்போவுமே வந்து ஒருத்தனை காலி பண்ணணும் அப்படின்னா சிஐஏல என்ன பண்ணுவான்னா, ஒருத்தனை கொன்றுவாங்க. எவன் கொன்னானோ அவனையும் கொன்றுவாங்க.
ம்
அவனை சுட சொல்லி அவனையும் போட்டு தள்ளிடுவாங்க. இப்படி சீரியஸாக பறிச்சா ஒரு 4 பேரை கொன்னுட்டு ஆதாரமே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. கென்னடி விவகாரத்தில் இன்றைக்கி வரைக்கும் அதான் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்
ஸோ அமெரிக்காவில் மட்டும்தான் அப்படி நடக்கும். ரஷ்ய அதிபர்களை எவனா சுட்டிருக்காங்கன்னா இது வரைக்கும் வரலாறே இருக்காது. சீன அதிபர்களை எவனா சுட்டிருக்காங்கன்னா வரலாறே இருக்காது.
ம்.
இந்தியாவில் இருக்குது.
இடதுசாரி நாடுகள் அப்படி நடந்ததில்ல.
இடதுசாரி நாடுகள் இல்லை, அமெரிக்காவை தவிர.
ம்
இப்போ பிரிட்டனில் எத்தனை பேரா பிரதமரை கொண்டிருக்கீங்கன்னா அவனையும் கொல்லவும் முடியாது, அப்படிக்கான வாய்ப்பு இல்லை. அமெரிக்காவில் எப்படி எதுக்காக இந்த வாய்ப்பு இப்படி வருது அப்படின்னா, ஒரு தனி மனிதனோட கையில் ஒரு நாடோ ஒரு விஷயமோ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாதுன்றது தான் அவங்க எழுதப்படாத ஒரு சட்டம், ரைட்டா?
ம்
இப்போ நீங்கள் தான் ஜனாதிபதி பிரதமராக இருக்கீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா புரியுதா? வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். 100% அட்மினிஸ்ட்ரேஷன் உங்கள் கையில் தான் இருக்கும். இப்போ இந்தியன் பிரைம் மினிஸ்டர்னால் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் கட்டுப்பாட்டில் தான் எல்லாமே இருக்கும். ஆனால் அமெரிக்காவில் வந்து பிரசிடெண்ட்டோட கட்டுப்பாட்டில் தான் எல்லாம் இருக்குன்ற மாதிரி ஒரு ஷோ விட்டுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கும்பல், திருட்டு கும்பல் இருக்கும்.
ம்
அந்த கும்பல் தான் வந்து அந்த நாட்டையே இயக்கும், அந்த ஜனாதிபதியை இயக்கும், ரைட்டா? அவங்க சொல்கிற இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸை தான் இவர் செயல்படுத்தணும். டிஸ்கஸ் வேணால் பண்ணலாமே தவிர தானாக செயல்படுத்திட முடியாது. அப்படி பண்ணக்கூடிய ஆள் ஜெயிச்சு வந்துட்டால் அவனை காலி பண்ணிடுவாங்க. இதுதான் கடந்த காலத்தில் நடந்திருக்கு. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை அவங்க ஒத்துக்கவும் மாட்டாங்க, எந்த இதுலேயும் மீடியாலேயும் வராது, போட மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் என்ன பண்ணாங்கன்னா, trump வந்து ஒரு அடங்கா குதிரை.
ம்
trump வந்து எவனையுமே அதை பற்றி கவலையே பட மாட்டார். சிஐஏ சொல்கிறதையும் கேட்க மாட்டார். FBI இருந்தாலும் வேறு எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, யூஎன்னாக இருந்தாலும் சரி, அதாவது கடந்த காலத்தில் ஒரு செட்டப்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ இங்கே உள்ள டாக்டர், நம்ம இந்தியன் டாக்டர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, தேனாம்பேட்டையில் இல்லை உங்கள் தெருவில் ஒரு டாக்டர் இருப்பார்.
ம்
அவர் வந்து என்னென்னா, அவர் மைண்டில் எழுதப்பட்டது என்னென்னா, சர்வதேசத்துக்கு கட்டுப்பட்டவர். அவர் அடிமை.
ம் ம்
ஒரு டாக்டர்ன்றவர் ஒரு அடிமை, அவ்வளோதான். ஏன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது எல்லாமே அவங்க என்ன பேட்டர்னில் படிக்கிறாங்களோ அதன்படி தான் அவர் செயல்படணுமே தவிர தன்னிச்சையாக செயல்படக்கூடாது. அதே டாக்டர் வந்து இது ஹோமியோபதியில் இது சரியாகுமே, நீங்கள் வேணால் அங்கே போய் சாப்பிடுங்களேன், இது வந்து இப்போ சித்தாவில் சரியாகுமேன்னு ஒரு இங்கிலீஷ் டாக்டர் என்று சொல்லப்படக்கூடிய டாக்டர் சொல்லவே மாட்டாங்க.
ம்.
அவர்களுக்கு மேலே என்ன சொல்லிக் கொடுக்கப்படுதோ, இதில் மருந்து இல்லைன்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் இதில் எழுதுனான்னா இவர்களும் அதே தான் சொல்லுவாங்க, மருந்து இல்லைன்னு.
ஓ, இவருடைய தனிப்பட்ட ஆய்வு சிந்தனைக்கு ம்
இதில் எதுவுமே எதுக்கும் வேலையே கிடையாது. இதுதான் வந்து புரோட்டோகால் படி செயல்படுறது அப்படின்றது, சரியா?
ம் ம் ம்
இது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் போலீஸில் பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான் இருக்கும். போலீஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திருடனை வந்து பிடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், பிடிச்சிட்டாங்க அப்படின்னோடனே அந்த அறிவிப்புலேயே வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள், மீடியாவில் இருந்ததுனால உங்களுக்கு தெரியும்.
ம்
என்னென்னா, இன்ஸ்பெக்டரின் உத்தரவின் பேரில் டிஎஸ்பி ஆணைக்கு இணங்க எஸ்பியின் உத்தரவில் தனிப்படை அமைத்ததுன்னு பிடிச்சவன் ஏட்டையாக இருப்பான்.
தனிப்படை அமைத்து, தனிப்படை அமைத்து
ஆனால் இன்ஸ்பெக்டர் வரைக்கும் சொல்லி ஆகணும், அவர் சொல்லி தான் நாங்கள் செஞ்சோன்றது தான் ப்ரோட்டோக்கால். ஸோ இதுதான் அங்கேயும். அதை மீறி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களை காலி பண்ணிடுவாங்க. ஒன்று தோக்கடிச்சிருவாங்க, தோக்கடிக்க முடியலன்னா ஆளை காலி பண்ணிடுவாங்க.
கொன்றுவாங்க. ம்
இப்போ trump ஜெயிக்க போகிறாரு. trump ஏற்கனவே வந்து இந்த செட்டப்புக்கு அடங்காத ஒரு ஆள்.
ம்
எப்படி நார்த் கொரியா வந்து சில இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் காவிரி பிரச்சனையை காலங்காலமாக வச்சுருப்பான், அதுதான் அரசியல். இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் பிரச்சனையை காலங்காலமாக வச்சுருப்பான். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நமக்கு ஒன்றுமே இருக்காது. ஆனால் அரசியல்வாதிகள் ஃபயராகவே வச்சுக்கிட்டே இருப்பான். அவன் நமக்கு எதிரி, அவன் நம்மளை சுட்டுட்டான், இவன் செத்துட்டான், நம்மால் அவனை சுட்டுட்டான்.
அது இருந்துட்டா தான் உள்நாட்டு பிரச்சனையை பற்றி யோசிக்க மாட்டான் மக்கள்.
ஹியூமன் கேட்டில்ஸை வந்து முட்டாள்களை வந்து ஒரு ஃபயர்லேயே வச்சுருப்பான். அப்போ தான் வந்து மோடி பெரிய ஆள்னு நீங்கள் சொல்லுவீங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ எப்படி பாரு, அப்போ 40 பேரை அடிச்சு காலி பண்ணியிருக்காரு, எத்தனை தீவிரவாதியை சுட்டிருக்காங்க பாரு, மோடி ஸ்ட்ரைக்கர், மோடி வந்ததுக்கப்புறம் தான் வந்து இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு பேசுகிறதுக்காக பாகிஸ்தான் பஞ்சாயத்தை வச்சுக்கிட்டே இருப்பான் ஃபயராக.
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்.
அது ஒரு நிமிஷத்தில் தீர்க்கக்கூடிய விஷயத்தை வந்து தீர்க்க மாட்டான். அவனும் பாகிஸ்தான்காரனும் அவனோட அரசியல்வாதியும் அதையே வச்சுக்கிட்டே இருப்பான். ஹியூமன் கேட்டில்ஸ் ஏமாற்றிட்டே இருப்பான். இவன் சொல்லுவான் முஸ்லீம் மோசமானவன்னு, அவன் சொல்லுவான் இந்தியா தான் நமக்கு எதிரின்னு, இப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் அவன் ஜெயிக்க முடியும்.
ம்.
இந்த மாதிரி சர்வதேச அதே மாதிரி நம்மளுக்கும் காவிரி பிரச்சனை, கேரளாக்காரனுக்கு நமக்கும் ஒன்றுமே இருக்காது. பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்குவாங்க. ஏன்னா ஆனால் வந்து இப்போ பூரா நடிகை பூரா மலையாள நடிகை தான் ஹீரோயினாக போடுவான். நம்ம படத்தை தான் அங்கே உள்ள பிள்ளைங்க பூரா வந்து விஜயை தான் லவ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆனால் தண்ணி தர மாட்டாங்களே.
ஆனால் வந்து இது மக்களுடைய மனநிலை. ஆனால் தண்ணி தராதது அரசியல். அப்படி இருந்தால் தானே நீங்கள் ஏதாவது ஒரு அரசியல் பண்ண முடியும், அரசியல் கட்சியில் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு இது. அங்கே 2 பேர் டேம் இடிஞ்சிடும்னு படம் எடுப்பான், இங்கே 2 பேர் வந்து டேம் இடியாதுன்னு படம் எடுப்பான். இப்படி இப்போ ஒரு ரைவல்ரியை க்ரியேட் பண்ணி
இல்லை, ஆனால் அவங்க பண்ணுறது தானே பொய், அது உண்மை கிடையாது.
ஏங்க 2 பேருமே திட்டுப்பேன். நீங்கள் அதை இழுத்தீங்கன்னா நான் வேறு மாதிரி பேச வேண்டியது இருக்குது, விடுங்க.
இல்லை வேணாம். இல்லை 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 இல்லை, அதில் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் அதுக்குள்ளே நம்ம போவேணாம்.
அரசியலில் வந்து எல்லாமே திருடங்க தாங்க. ஆமாம்,
ஆனால் தமிழர்களுக்கு அவர்கள் இழைப்பது கொடூரம். அது ஏன்னா இல்லை இல்லை, உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறமா அதை மதிக்காம இருப்பது கேரளா, தமிழ்நாடு
தமிழர்கள் இப்போ கொடூரம்லாம் கிடையாதுங்க. மக்கள் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதுதாங்க அரசியல். புரியுதா இல்லையா? அவன் எப்படி அரசியல் நடத்துறது?
இல்லை. அப்போ தமிழர்கள் வந்து தேசிய ஒருமை கட்டுப்பட்டு இருக்கிற தமிழை வந்து கேனைய கட்டுப்படாம.
உங்களை யாருங்க கட்டுப்பட சொன்னது?
சரி, நம்ம அந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் போவோம். இது வாங்க இதுக்கெல்லாம்.
நயன்தாரா படத்தை பூரா புறக்கணிங்க பார்ப்போம், மக்கள் புறக்கணிப்பீங்களா?
ம். இல்லை, அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
அதுதான் அரசியல். கோட் படத்தை வந்து நான் கேரளாவில் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்கள், அது வேறு. அது வந்து மக்களோட மனநிலை வேறு, அரசியல்ன்றது வேறு. அதனால் அதை விட்டுருங்க, சரியா?
ம்
அது 2 பேருமே மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று பண்ணி சொரிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
ஸோ இது இந்த மாதிரியான அரசியல் தான் இங்கே சர்வதேச அரசியல். என்ன ஆகும்னா, trump வந்து சிஐஏவோ எஃபிஐயோ மதிக்க மாட்டார்.
ம்
சுருக்கமாக ஒரு விஷயத்தை சொல்லணுன்னா,
ம்
ஒயிட் ஹவுஸில் வந்து இது எழுதப்படாத ஒரு சட்டம் என்னென்னா, இப்போ ராகுல் சொல்லிகிட்டு இருக்காப்புல, இல்லை 100 அதிகாரிகளில் 97 பேர் ஒரு இனத்தை சேர்ந்தவன், இவன் கட்டுப்பாட்டில் தான் இல்லை, ஒரு ஒரு தான் கட்டுப்பாட்டில் இருக்கான்ல.
பிசிஎஸ்சி இல்லை.
இதே மாதிரி தான் அமெரிக்காலையும் யூதர்கள் கட்டுப்பாட்டில் தான் அமெரிக்கா இருக்குது.
ம்.
புரியுதா?
ஓகே.
இஸ்ரேலோடைய ஆட்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த பைடன் கிழவன் சாக போகிற இருக்கான் பாருங்க, இவன் அவன் வந்து யூதர் கிடையாது, இஸ்ரேலில் பிறந்த ஒரு ஆள்.
ம். அவர் யூதரா? ம்.
இஸ்ரேலோடைய கட்டுப்பாட்டில் தான் அமெரிக்கா இன்றைக்கி வரைக்கும் இருக்குன்றது தான் எழுதப்படாத ஒரு உண்மை. சரியா? அப்போ அவங்கள மீறி நீங்கள் போகும்போது உங்களை காலி பண்ணிடுவாங்க. நீங்கள் அமெரிக்காக்காரனாக இருக்கலாம், அமெரிக்கன் பிரசிடெண்ட்டாக இருக்கலாம், அதெல்லாம் கிடையாது.
ம்.
இந்த கட்டுப்பாட்டை மீறினீங்கன்னா உங்களை காலி பண்ணிடுவான்றது தான் இப்போ ட்ரம்ப்பை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து தோசை சுடுற மாதிரி.
ம். ம்.
ஏற்கனவே சுட்ட உடனே இவங்க என்ன கிளப்பி விட்டாங்கன்னா, trump வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து அனுதாபத்தை இது பண்ணுறதுக்காக எவனும் நெத்தியில் சுட்டுன்னுலாம் சொல்ல மாட்டான்.
ம்.
ட்ரம்ப்பை கையில் சுட்டுருந்தாங்கன்னா அனுதாபம்னு சொல்லலாம். காலில் சுட்டுருந்தாங்க, இங்கே சுட்டாங்க, இங்கே விழுந்துருச்சு அப்படின்னா அது வந்து செட்டப்னு கூட சொல்லலாம். ஆனால் அவன் சுடுறது இங்கே அவ்வளோ ஷார்ப்பாக ஷூட் பண்ணுறான் அவன்.
ம். கொல்றதுக்கு தான் சொல்கிறான்.
அந்த பையன் 16 வயசு பையன்தான்.
ம். ம்.
அவன் வந்து ஒரு எப்படின்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு சில பேர் வந்து ஒரு பிறவி கலைஞர்களாக இருப்பாங்க.
ம்.
எவன் ப்ராக்டிஸ் பண்ணாலும் அந்த இடத்த அடையவே முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஒரு 16 வயசு 17 வயசுலேயே வந்து ஒரு சில தொழிலில் எக்ஸ்பர்ட்டாக அது வந்து இயற்கையாகவே அந்த பையனோ பொண்ணோ அந்த மாதிரி பிறந்துருவாங்க.
ம். ம்.
இப்போ ஜிம்னாஸ்டிக்லாம் பார்த்தீங்கன்னா சில பிள்ளைங்க நான் 6 7 8 வயசில் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தா எல்லாருக்குமே வராது.
ம்.
அது வந்து ஒரு இது மாதிரி, அது வந்து ஆன்மீகம் இந்த படிச்சவன் வந்து அது ஒரு இதுன்னு சொல்லுவான்.
ம்.
ஒரு உங்கள் ஆள் உள்ள ஜெயிலில் இருக்கான அவன்னா முன்ஜென்ம இதுன்னு மகா இல்லை அந்த மாதிரி சொல்கிறவங்க இருப்பாங்க.
மகாவிஷ்ணு ஏன் ஆளா?
சில பேர் வந்து இல்லை திறமையில் அந்த பாப்பா முன்னுக்கு வந்துச்சு இன்றைக்கி வந்துச்சுன்னா இல்லை பையன் வந்துட்டான்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி என்னென்னா அந்த பையன் வந்து 16 வயசு தான் ஆகுது.
ம்.
ஸ்னைப்பர் ஷாட்டு ஸ்னைப்பரில் சுடுறதுக்கு நீங்கள் பழகணும் அப்படின்னாலே குறைந்தபட்சம் ஒரு 6 மாதம் ஆகும். அந்த துப்பாக்கியை கரெக்டாக வச்சு ஷார்ப்பாக நீங்கள் வந்து டார்கெட் அடிக்கணும்னாலே.
ம்.
சரியா? ஆனால் இவ்வளோ 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்து அவன் வந்து நெத்தி போட்டை நோக்கி சுடுறான்னா அவன் எவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்துருப்பான் பாருங்கள். அப்போ வந்து அந்த நேரம் trump திரும்பினதுனால இந்த இடத்துல காதில் அடிச்சிருச்சு. காதில் அடிக்கலைன்னா அது நாடகமாக இருக்கலாம். காதில் அடிச்சுன்றப்ப அப்போ ஷார்ப்பாக ஷூட் பண்ணியிருக்கான்றது உண்மை, அது யாராலையும் மறுக்கவே முடியாது. ஸோ அப்போ சுட்டவன் யார் அப்படின்னு பார்த்தா 16 வயசு ஸ்கூல் பையன். அவன் வீட்டில் இருக்க ஸ்னைப்பர் இதை எடுத்துகிட்டு வந்து சுட்டு விட்டான், நாங்கள் சுட்டுட்டோம்னு சொல்லி ஒரு அமெரிக்கான்ற உலகத்தில் நம்பர் 1 நாடுன்னு சொல்லி இவங்கெல்லாம் பீலா விட்டுட்டு இருக்காங்க பாருங்கள்.
அப்படின்னு கேஸை முடிச்சிடலாம்.
அந்த நாட்டுடைய காவல்துறையும் சிஏவும் சொல்லுதுன்னா அது எவ்வளோ கேவலமான ஒன்று. நீ திறனற்றவனாக இருக்கணும், பீலா பார்ட்டியாக இருக்கணும், நீ ஒன்றத்துக்கு லாயக்கில்லாத.
trump என்ன சொல்கிறாரு?
trump சொன்னால் ட்ரம்ப்பை முடிச்சிருவாங்க. புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் மீ டூ பிரச்சனை இருக்குல்ல, இதை உதாரணமாக சொன்னால் ஈஸியாக புரியும் நம்ம ஊர்க்காரங்களுக்கு.
ம். ம். ம்.
எப்படின்னா பல பேர் 99.9 பேர் வந்து எதையும் சொல்ல மாட்டாளுங்க. என்னென்னா ஒன்று அதை அனுபவிச்சுட்டு வாழ்க்கையில் முன்னேறி போயிருப்பாங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் காலம் நம்ம வெயிட் பண்ணணும் சான்ஸுக்காக எவனையா போய் சொல்லி விட்டு நம்மளை எவனுமே கம்பெனிக்குள்ளே ஏற்ற மாட்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து trump நிலைமையும்.
ஓ, அந்த மாதிரி ஆயிட்டார்.
ஆமாம், சிஏஏவை குற்றம் சாட்டுறேன்,
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா சிஏ வந்து ட்ரம்ப்பை விரும்பலை, கமலா ஹாரிஸை தான் விரும்புகிறாங்க.
அதை விரும்பலை, அதை அவங்ககிட்ட ஸ்மூத்தாக பேசணும்னு பார்க்குறாப்புல trump. புரியுதா உங்களுக்கு?
ஆ ஆ
அவங்கள திருப்பி சொன்னோம்னா திருப்பி ஆளை வச்சு நம்மளை போட்டுருவாங்கன்னு சொல்லி வந்து இப்போ FBI வந்து உடனே என்னை காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்லி எதை ட்ரெண்ட் ஆகுறாங்கன்னா, அந்த FBIயில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் செக்யூரிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு லேடியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதாக்குறாங்க, வைரல் ஆக்குறாங்க. எப்படின்னா, trump இங்கே நிற்கிறாப்புல, trump எங்கேயோன்னு சுடுறான், மூணு ரவுண்டு சுடுறான். மொதல் ரவுண்டில் trump டப்புன்னு சமயோசிதமாக கீழே உட்காந்துடுறாப்புல.
ம்
trump நின்றுட்டு இருந்தால் அன்றைக்கி trump காலி. trump முதல்ல சுட்ட உடனே நம்மளை சுட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னே டக்குன்னு ரேம்பு கீழே உட்காந்துட்டாப்புல.
ம்
உட்காந்த உடனே அவனால் எய்ம் பண்ண முடியல. அவன் சுட்டதில் வேறு 2 பேர் செத்து போயிட்டாங்க. செத்து போனதுக்கு அப்புறம் தான் இந்த போலீஸ்லாம் வருது. அதில் ஒரு பொண்ணு, ஒரு லேடி ஒருத்தி வரான். அவள் 5 அடி உயரந்தான் இருக்கா. அவள் வந்து அடித்து பிடிச்சா அவள் வேலையை அவள் செய்கிறா. கூட 2-3 பேர் வந்து சுற்றி சூழ்ந்துடுறாங்க FBI officers. சூழ்ந்த உடனே இதை ட்ரெண்ட் ஆக்குறாங்க. அந்த பொண்ணு வந்து trump உயரம் கூட இல்லை, இருந்தாலும் விழுந்து காப்பாற்றி ஒரு தேச பக்தைன்னு சொல்லி இந்த மாதிரி ஆக்கி விட்டு ட்ரம்ப்பை சுட்டதே மேட்ரை வேறு மாதிரி டைவெர்ட் பண்ணி வேறு மாதிரி கொண்டு போய் ஆட்டையை முடிச்சிட்டாங்க. ட்ரம்ப்புக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க தான் நம்மளை பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு. உடனே trump அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே பேசாமல் FBI அதிகாரிகள் என் உயிரை பாதுகாத்தனர், காப்பாற்றினாங்க, அவங்க இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்குமோ அப்படின்ற மாதிரி பேச வச்சுட்டு அப்புறம் உள்ளுக்குள்ளே ஐயோ என்னையா கொல்லணும்னு பார்க்குறீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு இறங்கி போயிட்டாங்க.
ஓ, அவரே இப்படி பேச வைக்கிறாங்க.
இப்போ ரெண்டாவதாக என்ன, கரெக்டாக 2 மாதம் ஆகுது. ஃப்ளோரிடாவில் இது நடந்தது.
ம்
ஃப்ளோரிடாவில் வந்து ட்ரம்ப்போடைய கோல்ஃப் கிளப்பு அவனுடைய சொந்த இடத்துல வந்து காலையில் மத்தியானம், நேற்று மிட் நைட்டில், நமக்கு மிட் நைட்னு வச்சுங்களேன், மத்தியானம் போய் கோல்ஃப் விளாண்டுட்டு இருக்கும்போது AK-47 மாதிரி ஒரு துப்பாக்கி வச்சு ஒருத்தன் சுட்டிருக்கான். மடக்கிட்டு இருக்காங்க. மடக்குனா ஆளை பிடிச்சான் இல்லைன்னா இல்லை. ஏன்னா அங்கே வந்து என்ன பண்ணுறான், அவன் தப்பி ஓடிட்டான். டட்சன் காரு, பிளாக் கலர் காருன்னு ஒரு வேற ஒருத்தன் பார்த்தானா சொன்னானா. ஸோ இதுவும் நம்பும்படியாக இல்லை. ஆனால் இதில் இன்னொரு சந்தேகம் என்ன இருக்குது அப்படின்னா, கால்ஃப் கிளப் வந்து ட்ரம்ப்புக்கே சொந்தமானது.
ம் ம்
கால்ஃப் கிளப்புன்றது தெரியுமா உங்களுக்கு? ஏக்கர் கணக்கில் இருக்கும், 60 ஏக்கர் 70 ஏக்கரில் இருக்கும்.
ம் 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 ம்
ஸோ அந்த கால்ஃப் கிளப்பும் வந்து ட்ரம்ப்புக்கு சொந்தமானதாக இருக்கிறதுனால ஒரு குரூப் வந்து ட்ரம்ப்புக்கு எதிரான குரூப் வந்து ட்ரம்ப்போட செட்டப்பாக அதை எப்படி ன்ற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது.
ஓ, இது சொத்தை இது பண்ணுற அந்த ஆ ம்
அப்போ இதில் எல்லாமே என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னா கூட நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா, அந்த இவன் யாரா இவ்வளோ இதுலேயே உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கான்ற மாதிரி தான் FBI பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்
உலகத்தில் நம்பர் 1 உளவு பிரிவு, மொசாத்துக்கு மேலே உலகத்தில் எது நடந்தாலும் அவங்க தான் காரணமாக இருப்பாங்க, அவங்க யாரையும் முடிச்சிருவாங்க அப்படின்றவங்க இப்போ எப்படி இப்படி உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்ற கேள்வி தான் வரும்.
ம் ம்
இவ்வளோ ஒன்று இவ்வளோ தூரம் மட்டரகமான கேவலமான ஒரு அமைப்பாக FBI இருக்கணும். இல்லைன்னா FBI தான் பிளான் பண்ணி ட்ரம்ப்பை கொல்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கணும். இந்த ரெண்டை தவிர வேறு எதுவும் நடந்திருக்காதுன்றது தான் அங்கே உள்ள இது. நம்ம ஏற்கனவே நம்ம இதில் போட்டிருக்கோம், 2 மாதத்துக்கு முன்னாடி அட்டம்ப்ட்லேயே சொல்லியிருக்கோம்.
இனி தொடர்ந்து அட்டம்ப்ட் நடக்கும்னே போட்டிருக்கணும்.
அதே மாதிரி ரெண்டாவது முறை நடந்துருச்சு.
நடக்கும், இனியும் நடக்கும். நவம்பர் மாதம் தேர்தலுக்குள்ளே எப்படியும் ட்ரம்ப்பை போடுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
தேர்தலுக்குள்ள. ம் ம்.
ஏன்னா இது வந்து மித்தவன் ட்ரை பண்ணான்னா காவல்துறையை தடுக்கலாம். காவல்துறையே ட்ரை பண்ணும்போது இது வந்து உள்குத்து இருக்குன்றது.
ஏன் சிஏஏ trump எதிரியா பார்க்குது? அவர் ஒன்றும் பெரிய சிஏக்கு எதிரிலாம் இல்லையே, எதுக்கு?
சிஏ கேட்குறீங்க, அவனும் அமெரிக்கன் இவனும் அமெரிக்கன், அது வேறு விஷயம்.
ஆ.
அவங்க சொல்கிறத தான் நீங்கள் கேட்கணும்.
ம். ஓ, இவர் கொஞ்சம் ஒரு டிக்டேட், தன்னைய சர்வாதி.
இப்போ புரியுதா? இப்போ நாங்கள் வந்து ஒரு 10 பேர் இருக்கோங்க, 10 தலைமை அதிகாரிகள் இருக்கோம்.
ம் ம்.
நாங்கள் தான் இந்த நாட்டையே நடத்துகிறோம்.
ஆ. ம்.
சயின்ஸாக இருந்தாலும் ரிசர்ச்சுக்கு தனி ஹெட் இருக்கான். நீங்கள் வந்து வேறு யூஎன் எப்படி பண்ணுறது, இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் அப்படின்றது பண்ணுறதுக்கு ஒருத்தன் இருப்பான்.
புதுசாக ஒரு மெடிசன் கண்டுபிடிச்சாலும் நாங்கள் தான். ம்
உலகம் பூரா உளவு பார்க்குறதுக்கு, நமக்கு எதிரான நாடுகளை கண்காணிக்கிறதுக்கும் ஒருத்தன் இருப்பான். சரி, எவனை எந்தெந்த நாட்டில் உள்ள அதிபரெல்லாம் போட்டு தள்ளணும், எவனெல்லாம் காலி பண்ணணுன்றதுக்கு ஒன்று இருக்கும். இப்படி எல்லா ஒரு கட்டமைப்பு சேர்ந்தது தான் அமெரிக்காவை ஆட்சி செய்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வெளியே போலியாக காட்டுறது ட்ரம்ப்பு, ஒபாமா, மானாங்கட்டி, திருப்புழுதின்னு காட்டுவாங்க. புரியுதா? உடனே இவங்க பெரிய அதிபர், அவர் இதில் வராரு, அவர் பொண்டாட்டியோட இங்கே போனார், இங்கே வந்தார், கை கோர்த்து வந்தார், கொடையை பிடிச்சார், இராணுவ வீரர், இன்னும் பில்டப் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்களை இயக்கிறது அந்த 10 பேர்னு வச்சுங்க உதாரணத்துக்கு. ஸோ வந்து நீங்கள் தான் அதிபர், 10 பேர் இயக்குறோம்.
ம்
ஆனால் அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது. என்னைய நீங்கள் தனிப்பட்ட முறையில் 10 பேரில் ஒரு ஆள் நான், என்னைய ட்ரான்ஸ்ஃபர் போடலாம், ஒழிச்சு கட்டிடலாம். எனக்கு அடுத்து இருக்கவனையும் ஒழிச்சு கட்டலாம், 10 பேரையும் ஒழிச்சு கட்ட முடியும். ஆனால் இந்த 10 பேர் சேர்ந்து உங்களை காலி பண்ண முடியுன்றது அமெரிக்காவில் ஒரு எழுதப்படாத ஒரு சட்டம்.
ம் ம்
இப்போ என்னென்னா, நீங்கள் ஜெயிக்கிறதுக்குள்ளே உங்களை போட்டு தரலன்னா நீங்கள் வந்து எங்களை போட்டுருவீங்க ஒரு 4 பேரை.
ம் ம் ம்
அதனால் ஜெயிக்கிறதுக்குள்ளே உங்களை காலி பண்ணணுன்றது தான் இவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ம்.
trump வந்து உட்காந்தா இவங்க எல்லாத்தையும் மொத்தமாக முடிச்சு கட்டிடுவாப்புலன்றது ஒரு இது இருக்குது. ஸோ இதில் யார் ஜெயிக்க போகிறான்றது நவம்பர் மாதம் தான் பார்க்கணும்.
Okay okay okay.
அதுக்காக தான் பல காய் நகர்த்துகள் ஆளை கொல்லாமையே பல காய் நகர்த்தை நடத்துகிறான்.
ம்
பைடனுக்கு எதிராக கொண்டு வந்து இப்போ பைடனை நிறுத்துகிறாங்க மீண்டும். பைடன்ற பழுத்த அரசியல்வாதி, ஆனால் வந்து வயசு 80 மேலே ஆயிடுச்சு, 83 மேலே ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு தப்புது, நடக்க முடியல அப்படின்றதுலாம் பதவி வெறி பிடிச்ச அந்த ஆள் இருக்கான்.
ம் ம்.
அவன் வந்து இஸ்ரேல் ஆதரவாளர், தீவிர 90% இஸ்ரேல் ஆதரவாளர்.
இவரும் அப்படி தானே, trump அப்படி தானே இல்லையா?
trump இல்லை,
ஆ.
90% ஆதரவாளர்னொன்னே திருப்பி அவரே கொண்டு வரணும்னு ஒரு குரூப் விரும்புகிறாங்க. ஆனால் அந்த ஆளை கோமாளி ஆக்கி விட்றாப்புல trump வந்து.
ம்
ஆக்கி விட்ட உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இவர் தான் பெரிய ஆள் பெரிய ஆள்னு பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஆள் கோமாளி ஆகிட்டான். ஒரு 2 பேரும் நேருக்கு நேர் பண்ணக்கூடிய டிபேட்டில் மக்கள் மத்தியிலே அவமானப்பட்டுறான். உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, சரி அந்த ஆளை தூக்கிட்டு கமலா ஹாரிஸ்னு ஒருத்தரை கொண்டு வந்து போடுறாங்க. கமலா ஹாரிஸுக்கு என்ன பேருன்றது அந்த ஊரில் கேட்டால் தெரியும்.
ம் ம்.
கமலா ஹாரிஸை பற்றி இங்கே தெரியாது. கமலா ஹாரிஸ் யார், அவங்க பாரம்பரியம் என்ன, அவங்க முன்னோர்கள் யார், அவங்க அம்மா யார், அப்பா யார், இவங்களோட கதை வந்து அங்கே வந்து ஒரு நாறிப்போன கதை அமெரிக்காவில். புரியுதா?
ம். இப்போ அவங்கள கொண்டு வரணும் தான் ஆசைப்பட்றாங்க இவங்க.
அவங்க ஆசைப்படலைங்க.
ஆ.
அவங்க எப்போவுமே ஒரு டம்மி பீஸை வச்சுட்டு இருக்கிறது நல்லதுன்னு விரும்புவாங்க.
ம்.
அது ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும். இது ஏற்கனவே ஒரு டம்மி பீஸு. இந்த டம்மி பீஸை வந்து டமால்னு என்ன பண்ணாங்க, டப்புன்னு தூக்கி போடுறாங்க. பைடன் டம்மி பீஸ் ஆனவுடனே அடுத்து டம்மி பீஸ் வேணும்ல.
ம். ம்.
அவங்க வந்து எப்படின்னா நம்ம ஊர் மாதிரி கிடையாது. ஒருத்தனை 6 மாதத்தில் பிரபலப்படுத்தி ஆகணும். இப்போ மு.க.
ம்.
ஸ்டாலின்னா 40 வருஷமாக எல்லாருக்குமே தெரியும், சரியா?
ம்.
ஜெயலலிதானா 40 வருஷமாக எல்லாருக்கும் தெரியும், எம்ஜிஆர்னா 60 வருஷமாக எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கமலா ஹாரிஸ்னால் 6 மாதமாக தான் எல்லாருக்கும், 5 4 வருஷமாக தான் தெரியும்.
ஆனால் உருவாக்கிடுவாங்க, பிம்பத்தை உருவாக்கிடுவாங்க.
அதை உருவாக்கிட்டே இருப்பாங்க. உருவாக்கி அவனை பெரிய ஆளாக காமிச்சு விட்டு உலகம் பூரா அவனை கொண்டு வந்து திருப்பி அவனை தூக்கி குழியில் போட்டு அவங்களே போச்சுருவாங்க. 10 வருஷம் 2 டைம் தான் நிற்க முடியும். அதுக்கப்புறம் அவன் எங்கே போகிறானே தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் அவனுக்கு நல்லா இருந்தானா அவனுக்கு ஒரு போஸ்டிங்கை கொடுத்து வச்சுருப்பாங்க. சவுத் கொரியாவில் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு, ஆப்கானிஸ்தான் எலெக்ஷனை கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு போட்டு அவனை வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு தனி ஃப்ளைட்டு கொடுத்து பண்ணுவாங்க. ரொம்ப கட்டையை போட்டான்னா அவனை தெருவில் தடுத்து விட்டுருவாங்க. இதுதான் அமெரிக்காவில்.
ம்.
ஸோ அப்போ எப்படி இருக்கும்போது கமலா ஹாரிஸை கொண்டு வந்து மேலே கொண்டு வர்றாங்க. கொண்டு வர்றதுக்கு எல்லா இதுவும் உடனே டிபேட் நடந்துச்சு. கமலா ஹாரிஸ் பெண், அவர் வந்து ஒரு கருப்பின பெண், அவர் வந்து அப்படி இப்படி பீலாலாம் விட்டாலும் உள்ளூர் மக்கள்கிட்ட செல்லுபடி ஆகாது.
ஒரு இதை உருவாக்குறாங்க.
அது உள்ளூர் மக்களுக்கு கமலா ஹாரிஸ் யாருன்னு நல்லா தெரியும்.
ம். ஒரு உலக அளவில் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
கட்டமைக்கிறது, அதுக்கப்புறம் மக்களை மண்டையை கழுவுறது, இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா இந்த 2 வாரத்தில் கமலா ஹாரிஸுக்கு பயங்கரமாக நேம் ஏறிடுச்சு, வரப்போகிறாரு அப்படின்றது. அப்புறம் இந்திய வம்சாவளின்னு கிளப்பி விடுறது, அதுக்கப்புறம் சீன வம்சாவளின்னு எதையாவது ஒன்று கிளப்பி எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பண்ணி ட்ரம்ப்பை டவுன் பண்ணணுன்றக்காகவே எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ இதுக்கும் அடங்கலைன்னா, இல்லை அப்படின்னு trump ஜெயிச்சிருவான் போலன்னா சரி போட்டுரு, இதையும் ட்ரை பண்ணுங்கள், ஒன்று போட்டு தள்ளுங்க, இல்லை கமலா ஹாரிஸை தூக்கி விட்டு இந்த ஆளை காலி பண்ணுங்கள், இல்லை எலெக்ஷன் இருக்கவே இருக்குது, 50 மாகாணத்தில் 4 மாகாணத்தில் ஆட்டையை போட்டுருவாங்க.
ம்.
ஆட்டையை போட்டாலே ஆட்சியை கவுத்தி விட்டுடலாம். ஏன்னா அதற்கான ஏற்பாடும் தனியாக நடந்துகிட்ருக்கு.
ம்.
அது நவம்பர் மாதம் நடக்கும், அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
கண்டிப்பாக. அப்போ
அதுக்கப்புறம் வந்து இப்போ இருக்கிறதும் இப்படி தான் போயிட்டுருக்கு. எப்படின்னு trump ட்ரை பண்ணிகிட்டே இருப்பான், இன்னொரு ட்ரை கூட பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ அப்படி நெருங்க இன்னும் ஆபத்து இருக்குது.
அப்போ தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல்வேறு திருப்பங்கள், பரபரப்புகள் வர இருக்குது.
trump ஜெயிப்பார் அப்படின்றது எப்போ வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் இந்த முயற்சி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
அமெரிக்காவினுடைய தேர்தலுங்கிறது ஒவ்வொரு நாடும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஜியோ பாலிட்டிக்ஸில் எல்லா நாடுகளையும் தீர்மானிக்கக்கூடிய பிக் பிரதர் நான் தான் அப்படிங்கிற பெரிய அண்ணன் மனப்பான்மையோடு இருக்கின்ற ஒரு நாடு அமெரிக்கா. அந்த வகையில் அந்த நாட்டில் நடைபெறுகிற தேர்தல் இருவருமே யார் அப்படிங்கிற ஒரு விஷயம், இது இருவரில் யார் அங்கே யார் பொறுத்து பார்ப்பாங்கிற விஷயம், இது எப்படிலாம் கொண்டு போக போகிறாங்க, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத உங்களுடைய சர்வதேச ஆய்வுல இருந்தும் உங்களுடைய ஜியோ பாலிட்டிக்ஸ் அனலிட்டிக்ஸில் இருந்தும் நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சுருக்கீங்க. நன்றி.
நன்றி.